தங்கம்ஸ், நான் தான் உங்கள் sumi_kutty. நீங்கள் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். ஒரு 2-3 நாளாக முடிவு பண்ணிட்டே இருந்தோம், செய்யவே முடியல. இன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு நேரம் கிடச்சிருக்கு, எனக்கு நேரம் கிடச்சிருக்கு செய்யறதுக்கு. அதனால் எப்படிலாம் செய்கிறேன், என்னெல்லாம் போட்டு செய்கிறேன்னு பாருங்கள், சரிங்களா? மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பற்ற வச்சுக்கிட்டு குக்கரில் வச்சிடலாம். எல்லாமே ஆல்ரெடி ரெடியாக வச்சாச்சு. பாருங்க, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ரெடியாக இருக்குது. கறியும் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. எண்ணெய் நாங்கள் வந்து எப்பவுமே கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் ஹைட்டு தான் எட்டல இங்கே. எண்ணெய் காமிங்க. உங்களுக்கு போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் நல்லா அப்போ தான் ஃப்ரை ஆகும், ஓகேங்களா? போதுமா பார்த்துங்க.
ம்.
பட்டை, சோம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து எனக்கு தெரியல, லவங்கம்மா.
லவங்கம்.
அதான் லவங்கம் ஐயே, இதுதான் லவங்கம்.
இது லவங்கம்.
அது இலை, இது வந்து பட்டை. எதுன்னே தெரியலங்க இந்த பொண்ணுக்கு.
ம் ம்.
உங்களுக்கு எத்தனை லவங்கம் வேணுமோ அத்தனை போடுங்க. எனக்கு 3 போதும். 3 வேணாம், டோட்டலாக 4 போட்டுக்கலாம். அதுதான் விசில் வேறு வருது, என்ன பண்ண போகிறது தெரியல. கரண்டி
வெங்காயம் வெங்காயம் போடு.
வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு நிறைய எப்படி ப்ரௌன் ஷேடாக வரணுமா,
ஆமாம்.
அந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ம்.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா? அது என்ன பேஸ்ட்டு? போதுமா?
ம்.
எப்பயுமே வந்து இவங்க வந்து எல்லாமே பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கி வச்சுப்பாங்க. அப்புறம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஹைட்டாக இருக்கேன் தானே நான் இப்போ. ஃபஸ்ட்டு குள்ளமாக இருந்தேன், இப்போ வந்து வளர்ந்துட்டேன் அதுங்காட்டி. இன்னும் தெரிந்தால் 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்போம். 65 போடலான்னு நினச்சோம். ஆனால் கறி பத்தலை. அதனால சரி இப்போ மட்டும் பிரியாணி மட்டும் செய்யலாம். நல்லா விதங்கட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னு நீங்களே கண்டுபிடிங்க, என்ன தெரியாது எனக்கு. இதுதான் ஃபாஸ்ட்டாக எரியுமோ? ஃபாஸ்ட்டாக தான் எரியுது ரெண்டுமே. தக்காளி போட்டுமா? தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா விதங்கட்டும். விதங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன சொல்லி காமிக்கிறேன், சரிங்களா? தக்காளி வெங்காயம் எல்லாமே விதங்கியாச்சு. கறி போட்டுக்கலாம். இப்போது வாஷ்லாம் பண்ணியாச்சு நல்லா. கறி பெருசு பெருசாக இருக்குல்ல? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கிட்ட கம்மி தெரியுதா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா ஃபுல்லாக போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பிரியாணி மசாலா வந்து புதுசாக வந்து வந்திருக்கு. சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு இதையும் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இதுவும் பிரியாணி தொக்கு புதுசாக வந்திருக்கு, சும்மா ட்ரை பண்ணலான்னு. ஃபுல்லாக போடணுமா? ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம் நாங்கள் இதை.
அப்புறம் தனியாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் சில்லி. தயிர் ஊற்றிக்கலாம். அப்புறம் மிக்சிங் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கறியில் வந்து நல்லா ஊறணும் மசாலாலாம். உப்பு போட்டுக்குங்க. தக்காளி வெங்காயம் வதக்கும் போதே ஆல்ரெடி நாங்கள் பாதி உப்பு போட்டாச்சு. மீதி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கறி வந்து நல்லா வேகணும். வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா அரிசி வந்து ரெடியாக இருக்குது. பிரியாணி அரிசி தான். அதுக்கப்புறம் இது வெந்துட்ட பிறகு பிரியாணி அரிசி போடலாம். 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா அரிசி போடணும். கொதிச்ச பிறகு நல்லா வந்து மூடி வச்சிடலாம் நம்ம. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி வந்து நல்லா கொதிச்சிச்சு. அரிசி எடுத்து போட வேண்டியது. அரிசி போட்டாச்சு. இதை பாருங்க, அரிசி போட்டு நல்லா ரெடியாக போகுது. குக்கர் வச்சு மூடிட வேண்டியதுதான். பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, காமிக்கிறேன். பார்த்தீங்களா? நல்லா இருக்கா?